ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து இந்த மாற்றங்கள் வந்து நிகழ்ந்திருக்கு. அறுபத்தி ஏழு காங்கிரஸ் ஆட்சி முடிவுக்கு வந்த பிறகு, காங்கிரஸ் ஆட்சி வீழ்ந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து திமுக அதிமுக அரசுகள் வந்து மாறி மாறி ஆட்சி செய்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு ஒரு ரெண்டு கட்சிகளுமே வந்து கூட்டணிகளை பலப்படுத்தி வந்து தேர்தலை வந்து கணிக்கிற காலகட்டமாக வந்து மாறிச்சுன்னு சொல்லலாம். ஆக வந்து பெரிய கட்சிகளாக ஜாம்பவானாக இருந்த பல கட்சிகள் வந்து கூட்டணி கட்சி அப்படிங்கிற ஒரு இதில் அடங்கிட்டுனே சொல்லலாம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸ் காங்கிரஸ் பிரதான கட்சியாக இருந்த காலகட்டம் ஒரு காலகட்டத்தில் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து காங்கிரஸ் வந்து திமுகவுடனும் அதிமுகவுடனும் சவாரி செய்யக்கூடிய ஒரு நிலை தான் வந்து ஏற்பட்டிருக்குன்னே சொல்லலாம். அது இன்றளவுக்கும் வந்து அந்த நிலைமையில தான் காங்கிரஸ் இருக்குது. அதே நேரத்தில் தென் பகுதியில் வந்து காங்கிரஸுக்குன்னு தனி பலம் இப்பவும் இருக்குது, கை சின்னத்துக்குன்னு ஒரு தனி பவர் இப்பவும் இருக்குது. அதனால தான் வந்து ரெண்டு கட்சிகளுமே அதிமுகவும் சரி திமுகவும் சரி காங்கிரஸ் கட்சியை தன் கூட்டணியில் வந்து எப்போதுமே வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு குறிப்பிட்ட வாக்கு வங்கி எப்போதுமே உண்டு. அந்த கை சின்னத்துக்கு எப்போதுமே அந்த மாசு வந்து கிராமப்புறங்கள்லேயே இருக்குது, நகர்ப்புறங்களையும் தற்போது வரைக்கும் இருக்குது. ராகுல் காந்திக்குள்ள செல்வாக்கு காரணமாக வந்து காங்கிரஸ் கட்சி வலுவாக தான் இருக்குது. இருந்தாலும் அந்த கட்சி வந்து பார்த்திங்கன்னா வந்து கூட்டணியில் தான் பயணிக்கிறாங்க. அது ஒரு தனித்து போட்டியிட சில காலங்களில் போட்டும் அவங்களால வெற்றி பெற முடியாத சூழ்நிலையால் அந்த கூட்டணிங்கிற அஸ்திவாரத்தை தான் அவங்க எப்போவுமே எடுத்து வராங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து தேசிய கட்சியாக பார்க்கக்கூடிய பாஜக. பாஜகவுடைய வளர்ச்சியை பார்த்திங்கன்னா வந்து சமீப காலமாக வந்து அதிகரிச்சிருக்குன்னே சொல்லலாம். அதாவது கடந்த சில ஆண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அந்த கட்சி கொஞ்சம் வேரூன்ற தொடங்கிச்சு நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து ஜெயலலிதா வந்து பிஜேபி கூட்டணியை வச்சுக்கொண்டு ஒரு ஐந்து தொகுதிகள் வரைக்கும் கொடுத்தாங்க. நாலு மூணு தொகுதிகளை வெற்றி பெற்று எம்பி ஆனாங்க பிஜேபிக்காரங்க சொல்லலாம். அந்த வகையில் வந்து பாஜக வளர்த்த பெருமையில் வந்து அதிமுக பொதுச்செயலாளர் ஜெயலலிதாவை சாரும். அதுபோல் திமுக கூட்டணியும் கூட்டணியும் வச்சுருந்தாங்க சில காலம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்த காலகட்டத்தில் பாமக மதிமுகவும் ஒரு செல்வாக்கு உள்ள கட்சியாக இருந்தது. தொண்ணூற்றி எட்டு டு ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கட்சிகள்லாம் வந்து செல்வாக்குள்ள கட்சிகளாக இருந்தது. வைகோ தலைமையிலான மதிமுகவும் அந்த காலகட்டத்தில் ஒரு செல்வாக்குள்ள கட்சியாக இருந்து அதிமுகவுடன் கூட்டணி வச்சாங்க. அறுபத்தோரு தொகுதியில் போட்டிட்டு ஏழு தொகுதியில் ஆறு தொகுதி வரைக்கும் வென்றாங்க. அது ஒரு காலகட்டம். மதிமுக திமுக கூட்டணியிலிருந்து அதிமுக கூட்டணி போகிறதும் அதிமுக கூட்டணியிலிருந்து திமுக கூட்டணி போகிறதும் ஒரு காலகட்டமான அந்த சூழலும் இருந்தது. ஏன்னா அவங்களாம் செல்வாக்கு மிகுந்த கட்சியாக அந்த காலகட்டம் இருந்தாங்க. பாமகவும் அப்படி தான். அதிமுக கூட்டணியில் இருக்குமா அந்த திமுக கூட்டணியில் இருக்குமாங்கிற மாதிரி தெரியாத அளவுக்கு மாறி மாறி ஒரு தேர்தலை வந்து சந்திச்சுட்டு இருந்த காலகட்டமும் அந்த காலகட்டம் இருந்தது. அந்த ரெண்டாயிரம் காலகட்டத்தில் சொல்லலாம். அந்த வகையில் வந்து அதிமுக கூட்டணியில் பாமக இருக்கும்போது இருபத்தி ஏழு இடங்கள் வரைக்கும் வந்து ஜெயித்தாங்க. அதே மாதிரி மதிமுகவும் வந்து எம்எல்ஏ ஆக்கினாங்க. ஏதோ காலகட்டம். ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாற்றங்கள், ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலெல்லாம் பல்வேறு மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. ஏன்னா வந்து இந்த சிறு கட்சிகள் சொல்லக்கூடிய கட்சிகளுடைய செல்வாக்கு வந்து டவுனாக குறைஞ்சின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் மாநில கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவும் சரி அதிமுகவும் சரி மிருக பணத்தோடு வந்து உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை வச்சு அது குறிப்பாக அதிமுக வந்து தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து ஜெயலலிதா வந்து உருவாக்கி காட்டினாங்க. ஏன்னா இரநூத்தி பத்து நாலு தொகுதியிலையும் ரெட்டிலை நிப்பாட்டினாங்க, ஜெயிச்சாங்க, வந்தாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சட்ட நாடாளுமன்ற தேர்தலையும் ஜெயலலிதா வந்து ரெட்டிலை இறக்கி வெற்றி பெற்றாங்க. அதே ம ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ வந்து நாற்பது தொகுதியிலும் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதியிலும் மற்ற எதிர்கட்சிகளுக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்க முடியாத அளவுக்கு நாற்பது தொகுதியிலும் ஜெயிச்சு ஒரு வெற்றி கொடியை அவங்க வந்து நாட்டினாங்கன்னு சொல்லலாம். இப்படி பலமான கட்சியாக தான் தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவும் சரி திமுகவும் இருக்குது. இப்போ எதுக்கு இதெல்லாம் சொல்ல வாரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பலமான அணிகளுக்கு இடையே தான் வந்து புதிய உதயமாக தளபதி விஜயனுடைய தவெக வந்து உருவாகி வந்திருக்கு. கடந்த பதிவிலே இதை பற்றி முழுமையாக பார்த்துருக்கோம், அதனால் ரொம்ப வேண்டாம். அது வந்திருக்கு இல்லையா? இப்போ தவெக என்ன செய்ய போகிறது, இந்த ரெண்டு கட்சி ரெண்டு மலைக்கு இடையில தவெக என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தாவேக்காவுடைய லட்சியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தவெக வந்து வந்து அந்த கட்சியோட அணி சேருமா இந்த கட்சியோட அணி சேருமா எல்லாம் ஜாதகம் ஜோதிடம்லாம் பார்த்தாங்க. ஏன்னா வந்து அதிமுகவோட இணைங்கிற கருத்துலாம் இங்கே இருந்தது. அவங்களும் அதிமுகவை விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு அவங்களும் இருந்தாங்க. அதிமுகவும் சரி தவெகவை விமர்சனம் பண்ணக்கூடாது என்ற சூழ்நிலையில தான் அவங்களும் இருந்தாங்க. இப்படி கிட்டத்தட்ட ரெண்டு கட்சியுமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விமர்சனம் பண்ணாமல் தான் தேர்தலை வந்து சந்திச்சாங்க. அப்படி ஒரு காலகட்டம் தான் கொஞ்ச நாளைக்கு இருந்தது. இது கட்சியோட முதலாம் ஆண்டு தொடக்க விழா இருந்தது. அந்த முதலாம் ஆண்டு தொடக்க விழா மாநாட்டை பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில் பிரம்மாண்டமாக அவங்க நடத்துனாங்க. அதில் வந்து யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் அங்கே அலைமகிழ்ச்சின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு கூட்டத்தை வந்து அங்கே தவெக ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். அந்த கூட்டத்துக்கு அப்புறம் ஒரு எழுச்சிக்கு அப்புறம் தான் தாவேக்காவுடைய மாசு வெளியே தெரிஞ்சுது. ஓஹோ, இவங்களுக்கு இவ்வளோ சதவீத வாக்குகள் வா வாக்குகள் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கணிப்பும் வந்து தேர்தல் களத்தில் பரபரப்பாக பேசப்படுது. ஏன்னா அது வரைக்கும் வந்து என்ன சொன்னாங்க, ஒரு மூணாவது கட்சி நடிகர்கள் வந்து கட்சி தொடங்குவது இயல்பு தானே, ஏ தமிழ்நாட்டில் எல்லாரும் கட்சி தொடங்கியிருக்காங்களே, எம்ஜி எம்ஜிஆர் தவிர வேறு யாரும் ஜெயிக்கலையே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேசுனாங்க. சிவாஜி கணேசன் கட்சி தொடங்கினார், அவரால் தேர்தலில் வெற்றி பெற முடியல, இருபத்தி நாலு தொகுதியிலும் போட்டிட்டார், பட் அவர் தஞ்சாவூரில் போட்டிட்டு அவரே தோல்வி தழுவினாரே அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள்லாம் சொன்னாங்க. பட் அது தஞ்சாவூர் சிவாஜி கணேசன் கட்சி ஆரம்பிக்க பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்களில் வந்து ரெண்டாம் இடம்லாம் வந்திருந்தார், நிறைய ஓட்டுகள் வாங்கியிருந்தார். பழைய சரித்திரத்தை திரும்பி பார்க்கணும் எல்லாருமே. சரித்திரத்தை திரும்பி பார்த்தா <clears throat> எவ்வளோ வாக்குகள் அவங்க வாங்கியிருக்காங்கன்னு தெரியும். அந்த சிவாஜி கணேசன் நிறைய வாக்குகள்லாம் வாங்கியிருந்தார், ரெண்டாம் இடம் மூன்றாம் இடம் பிடித்திருந்தார். அதெல்லாம் விஷயமா இருந்தது. இருந்தாலும் வெற்றி பெற முடியவில்லை என்ற ஒரு காரணத்தினால தான் சிவாஜி கணேசன் வந்து கட்சியை வந்து க கரைச்சாரே தவிர தோல்வின்னு பெருசாக சொல்ல முடியாது. அந்த ஏன்னா சிவாஜி ரெட்டுக்கா ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா நான் பார்த்தேன். அந்த வகையில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல அவர் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருந்தது, நிறைய வாக்குகள்லாம் அவர் பெற்றிருந்தார். ஆனால் சிவாஜி தோல்வி அடைந்தார் சொன்னால் நான் நம்ப மாட்டேன். அவர் நிறைய வாக்குகளை வந்து அவர் வாங்கியிருந்தார். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இவர் அரசியலுக்கு வராரு, இவ்வளோ ஓட்டு வாக்குவார், சட்டசபை தேர்தலை எப்படி சந்திக்க போகிறாரு அப்படின்னு வியூகங்கள்லாம் ஒரு அமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த வியூகம் எப்படி கை கொடுக்குங்கிறது ரெண்டாவது பார்க்கட்டும். அதே மாதிரி முதல் மாநாடை விஜய் வந்து வெற்றிகரமாக நடத்தி முடிச்சார். ரெண்டாவது மாநாடு எப்போ அப்படிங்கிற மாதிரிலாம் கேள்விக்குறி இருந்தபோது மதுரையில் இடம் பார்த்தாங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா பல்வேறு பிரச்சனைகள்லாம் அந்த கட்சிக்கு இருந்தது. பொதுவாக மாநாடு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் இரண்டு நாள் நடக்கக்கூடிய மாநாடாக தான் இருக்கும். எல்லாம் காலையிலேருந்து கவியரங்கம், பட்டிமன்றம், க கட்சியோடைய நிகழ்ச்சிகள், கொடியேற்றுதல், இப்படி நிறைய நிகழ்ச்சிகள் குடும்ப விழா மாதிரி நடத்துவாங்க.
ஆனால் இந்த விஜயோடைய தவெகவுடைய மாநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்தில் முடியக்கூடிய மாநாடாக இருந்துச்சு. இது விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. பட் என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா வந்து விஜய் தொடங்கிய கட்சி வந்து ரசிகர்களாக இருக்கவங்க தொண்டர்களாக மாறி இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து மெல்ல மெல்ல தான் அரசியலுக்குள்ள வந்து இழுக்க முடியும். ஒட்டு மொத்தமாக அவர்களை உட்கார வைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுவும் விஜய் போன்ற ஒரு மாஸ் நடிகர்களுக்கு வந்து ரசிகர்கள் எப்படி இருப்பாங்க என்பது எல்லாத்துக்குமே ஒரு தெரிந்த ஒரு விஷயம். அதனால் வந்து காலையிலேருந்து மா வரைக்கும் வைக்கும்போது சில பிரச்சனைகள் வரலாம், உணவு பரிமாறும் போது சில பிரச்சனைகள் வரலாம், இப்படி நிறைய பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா மீடியா ஃபோக்கஸ் நிறைய இருக்குது. அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து கருத்தில் கொண்டு தான் பல விஷயங்களை வந்து அவங்க நடத்திருக்காங்கன்னு சொல்லலாம். எப்படின்னு இருக்காங்கன்னா, ரைட்டு, நம்ம ஒரு யார் என்ன சொன்னாங்க, நம்ம தொண்டர்கள் நம்ம மக்கள், அதனால் கொஞ்சம் டயத்தை மாற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி தான் வந்து அதை மாற்றிக்கிட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் வந்து மாநாடு நடந்தது. ஒரு நாலு மணிக்கு வச்சுருந்தாங்க. ஆனால் வந்து அன் மக்கள் வந்து அன்பின் மீது, விஜய் மேலே வச்சிருக்க அன்பின் மீதில் வந்து சீக்கிரமாக இருந்தாங்க. மாநாட்டுக்கு வந்து இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு விசேஷத்துக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், கல்யாண வீடோ ஒரு சடங்கு வீடோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போ பொதுமனை போகல ஏதோ ஒரு வீட்டுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், பிடித்தவர்கள் நினச்சிவோம் கொஞ்சம் சீக்கிரமாக போவோம், அவங்களை போய் பேசிகிட்டு இருக்கலாமே, நம்ம போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி ஒரு சீக்கிரம் ஒரு அஞ்சு மணி ஃபங்க்ஷனாக நாம் ஒரு ஒரு காலை பத்து மணிக்கே போய் உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். அவங்க கூப்பிட்டுட்டா கூட பேசுவோம். பிடிக்காதவங்க நினச்சிவோம் அந்த டயத்துக்கு போவோம், இல்லை டைம் முடிஞ்ச பிறகு போவோம். அந்த மாதிரி தானே. அந்த மாதிரி இது வந்து விஜய் தான் விரும்பும் ஒரு நடிகர், தான் விரும்பும் ஒரு தலைவர் என்ற அடிப்படையில் வந்து எல்லாருமே வந்து அவ்வளோ குயிக்காக போய் நாலு மணிக்கு மாநாடுக்கு வந்து காலையிலேயே போய் உட்காந்து அவங்களே சாப்பாடு தண்ணியெலாம் கொண்டு போய் பார்த்த அந்த அனுபவங்கள்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமாக தான் வந்து பார்க்கப்படுது. அது ஏன்னா அன்பின் மீதினால இதெல்லாம் செய்ய முடியும், இல்லை மற்றெல்லாம் பண்ண முடியாது. ஸோ அந்த மாநாடு ஹிட் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் அந்த மாநாட்டில் வந்து விஜய் உற்சாகமாக இருக்கான்னு சொல்லலாம். ஏன்னா வந்து செல்ஃபி பாயிண்டில் போய் அது செல்ஃபி எடுக்கிறது, வைக்கிறது, தொண்டர்கள் உற்சாகம் பண்ணுறது இதெல்லாம் வந்து பெரிய விஷயமாக தான் பார்க்கப்படுது. ஏன்னா எப்போதுமே வந்து ரஃப்காரில் வந்து நடந்து போய் ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு நடந்து போய் தொண்டரை கை காட்டுறது வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அவர் பண்ணிக்கிட்டு இருந்தானே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஈர்ப்பான ஒரு மாநாடு அந்த தவெகவோட ரெண்டாவது மாநாடு. இந்த மாநாடு வச்சுக்க முடித்த பிறகு தான் பல்வேறு விஷயங்களை அவரை உள்வாங்கியிருக்காங்க. என்னென்னா, மற்ற பிரச்சாரத்துக்கு போகணும், மக்கள் சந்திப்பு போகணும், அது எப்போ பண்ண போகிறாங்க அப்படின்னு ஒரு கேள்விக்குறி எல்லாத்தையும் இருந்தது. இப்போ அதுக்கு விட கிடச்சிட்டு தந்தை பெரியார் பிறந்த நாள் அன்னைக்கு அவர் வந்து செப்டம்பர் மாதம் மக்கள் சந்திப்பை நடத்த போகிறாங்க. அந்த சந்திப்பு எப்படி இருக்கும், அந்த சந்திப்பு மக்கள் மக்கள் எப்படி ஈர்க்கும் மாதிரி இருக்குமா, எப்படிலாம் பண்ணிக்க போகிறாங்கிறதெல்லாம் ஒரு திட்டமிடல் வச்சுருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு குழு வச்சுருக்காங்க. அந்த குழுவை முடிவு பண்ணுது. ஏன்னா மாவட்ட செயலாளர்கள் அந்த பணியை வந்து மேற்கொண்டு வராங்க. மக்கள் சந்திப்பு எனக்கு தெரிஞ்சு நிச்சயமாக வந்து கிராமம் கிராமமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கிராமம் கிராமமாக போய் ஒவ்வொரு கிராமத்துலையும் மக்களை சந்திக்கிறது வைக்கிற வரைக்கும் அந்த வகையில் அந்த மாநாட்டை அவங்க அந்த பிரச்சாரத்தை முன்னெடுக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். தெருமுனை பிரச்சாரம் சொல்லுவாங்க இல்லையா, திண்ணை பிரச்சாரம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி காலக்கெடு வந்து அவங்க நினைக்க போகிறாங்க. ஏன்னா மழை காலமும் வருது, இருந்தாலும் கவலை இல்லை, பண்ணுவோம் அப்படின்னு. ஏன்னா வந்து மாநாடே வந்து மழை வந்துடும் சொல்லும்போது இல்லை இல்லை வந்தால் வந்துட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம மக்களை போய் பார்த்துருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் தைரியமாக இறங்கினார். பட் மழையும் இல்லை.
மாநாடு வெற்றிகரமாக முடியுது. ஸோ இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான எனர்ஜியோட தான் விஜய் வந்து சந்திக்க போகிறாருங்கிறது கூடுதல் தகவல். ரைட், இன்னும் வந்து ஜனவரிக்கு அப்புறம் வந்து கூட்டணியில் முடிவு பண்ணணும், தேர்தல் பிரச்சாரம் பண்ணணும், தொகுதி பங்கீடுலாம் இருக்குது, வேட்பாளர்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள்லாம் முன்வைக்க முடியும் இல்லையா? அப்போ அதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். ஏன்னா அவர் தெளிவான ஒரு முடிவுக்கு வந்துச்சார். முன்னால் வந்து அதிமுக கூட்டணி அந்த கூட்டணியெல்லாம் பேசினாங்க. இப்போ என்ன சொல்லிட்டாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து தனித்து போட்டி தான், நான் முதலமைச்சர் வேட்பாளராக எங்களை ஏற்கும் கட்சியுடன் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இவருக்கு பொது எதிரியாக யாரெல்லாம் இருக்கா, அதிமுக ஆகிட்டு திமுக ஆயிடுச்சு, நாம் தமிழர் கட்சியெல்லாம் பொது எதிரியாக ஆயிட்டாங்க. ஆனால் விடுதலை விடுதலை சிறுத்தைகள் சில கட்சிகளுக்கு வந்து அழைப்பு அவர் கொடுத்துட்ருக்காங்க. அவங்க வருவாங்களாங்கிறது ரெண்டாவது பட்சம் பார்த்துக்கலாம். ஆனால் தேமுதிகவோ இல்லை புதிய தமிழக கட்சியோ பாமகவோ இணைவதற்கான வாய்ப்புகள் ஒரு பதினைஞ்சு சதவீதம் இது அளவுக்கு இருக்கிறது. பதினஞ்சு சதவீதம் தான், முழுசாக நூறு சதவீதம் சொல்ல முடியாது. வரலாம் அப்படிங்கிற ஒரு யூகம் இருக்கிறது. வராவிட்டால் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் களம் இறங்குவோம் அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து முடிவு செய்திருக்கிறார். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வந்து களம் இறங்குவது வந்து ஒரு சாதாரணமான விஷயமா வந்து பார்க்க முடியாது. ஏன்னா புதிதாக ஒரு தோன்றிய ஒரு கட்சி, அடிப்படை கட்டமைப்புகளை பலப்படுத்துகின்ற ஒரு கட்சி, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வேட்பாளர் நிறுத்தும் போது கட்டமைப்புகளை வந்து வாக்குகள் வந்து எந்த அளவுக்கு இருக்குங்கிற ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அதுக்கு தான் வந்து விஜய் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வார்டு வாரியாக நிர்வாகிகளை வந்து ஏற்கனவே அவர் நியமிச்சிட்டாரு. அந்த நிர்வாகிகள் வந்து வீடு வீடாக வந்து பிரச்சாரத்தையும் போய் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு விஜய்க்கு வந்து மாசு இருக்கே சொல்லலாம். சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது வெற்றிக்கான ஒரு வழியை தான் வகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வெற்றிக்கான வழியை வகுப்பதற்கான வியூகங்களையும் மாவட்ட செயலாளர் வச்சிருக்காங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் கட்சியில் இது வரைக்கும் அவங்க போட்ட மற்ற கட்சியோட பார்க்கும்போது நூற்றி இருபது மாவட்டங்களை அவங்க நிர்ணயிச்சிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் அவங்க கட்சி ரீதியாக அமைப்பு ரீதியாக மாவட்டங்களை உடைச்சி நிர்வாக வசதிக்காக நூற்றி இருபது மாவட்டங்களை தேர்வு பண்ணியிருக்காங்க. அந்த நூற்றி இருபது மாவட்டங்களுக்கும் வந்து மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்க. கணக்குப்படி பாருங்கள், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்குது. இவங்க நூற்றி இருபது மாவட்ட செயலாளர் போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட பாருங்க, கிட்டத்தட்ட நெருக்கிட்டாங்க இல்லையா? ஸோ ஒரு தொகுதிக்கு ரெண்டு பேர் தேர்ந்தெடுத்தாலும் அவங்க இருநூத்தி நாற்பது பேர் ஆச்சு. அப்போ மீதி தான் இருக்காங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு போக மீதி தான் அவங்க வேட்பாளர்லாம் இருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ இவங்க என்ன முடிவுக்கு வராங்க, யார் வேட்பாளர் அப்படிங்கிற இது பாயிண்ட்டுக்கு இப்போ வந்துட்டோம். பாயிண்ட்டு தலைப்புக்கு வந்துட்டோம். யார் வேட்பாளர் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எழுவு இல்லையா? வேட்பாளர் பொறுத்த வரைக்கும் விஜய் ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு இருக்குது. அதனால் கட்சியில் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற மாவட்ட செயலாளருக்கு பதவியை கொடுக்கலாம், பொறுப்பு கொடுக்கலாம். ஏன்னா வந்து ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் சும்மா கொடுக்கல. ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் ரெண்டு அல்லது மூணு சட்டசபை தொகுதிகளை பொறுப்பாளர்களாக வந்து அவங்க நியமிச்சிருக்காங்க. இந்த சட்டசபை தொகுதி பொறுப்பாளர் இருக்கும்போது சட்டசபை தொகுதியில் உள்ள வாக்காளர்கள், ஆண்கள் பெண்கள் எண்ணிக்கை, மக்கள் பிரச்சனை, இதுவரைக்கும் செய்தவர்களுடைய சாதனைகள், அவங்களுடைய க தவெகவுடைய கட்சி பலம், யாருடன் கூட்டணி அமைத்தால் பலம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஆய்வு பண்ணி ஒரு ஆய்வறிக்கை தாக்கல் செய்து தான் வந்து மாவட்ட செயலாளருக்கு விஜய் வந்து ஏற்கனவே உத்தரவிட்டிருக்காரு. அந்த அடிப்படையில் தான் வந்து அவங்களும் களப்பணியாற்றி வராங்க. இதில் சிறப்பாக செயல்படுறவங்க யார், மாநாட்டு பணிகளை யாரை சிறப்பாக செஞ்சாங்க, மக்கள் பணியை யார் சிறப்பாக செஞ்சாங்க, மக்கள் பிரச்சனையை முன்னெடுத்து யாரெல்லாம் போராட்ட களத்துக்கு வந்தாங்க, மக்களுடைய அன்பை பெற்று அங்கே யார் செல்லப்பிள்ளையாக இருக்காங்கலாம் கணக்கெடுத்து இந்த தொகுதியில் அவரை நிறுத்தினா வெற்றி பெறுவாரா, கணிதத்தில் அது கணிதத்தில் கணிசமான வாக்குகளை அவர் பெறுவாரா, இப்படி நிறைய விஷயங்களை வந்து அலசி ஆராய்ஞ்சி தான் வந்து வேட்பாளர் தீர்மானிக்க போகிறாங்க. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு நூற்றி இருபது மாவட்ட செயலாளர்களில் கிட்டத்தட்ட எண்பது பேர் வந்து வேட்பாளராக அறிவிக்கப்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எண்பது பேர்கிட்ட வேட்பாளராக வந்துடுவாங்க. அது போக ஒன் ப்ளஸ் ஒன்னுங்கிற முறையில் வந்து நிறைய வேட்பாளர்களும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு வந்து குறைந்தபட்சம் நாற்பது இடங்களை ஒதுக்கிறதுக்கு விஜய் முடிவு செஞ்சிருக்காரு. கிட்டத்தட்ட நூற்றி இருபது இடங்கள் இதே ஆச்சு. அது போக வேட்பாளர் யார் இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து கட்சியில் சிறு கிளை செயலாளராக இருக்கக்கூடியவர்கள் கூட பொறுப்புக்கு வரக்கூடிய எம்எல்ஏ பதவிக்கு வேட்பாளர் நிற்கக்கூடிய பொறுப்பு வரக்கூடிய வந்து தேர்தலுக்கு விஜய் உறுதி செஞ்சிருக்காரு. அந்த வகையில் அதையும் ஒரு களமாக திரட்டிருக்காங்க. அணிய வாரியாக ஓ மருத்துவ அணியாக இருக்கட்டும், இளைஞர் அணியாக இருக்கட்டும், எவ்வளோ ஒவ்வொரு அணியாக இருக்கிற அணியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் தேர்வு பண்ணி வச்சிருக்காராம். அதிலையும் வந்து வேட்பாளர் வந்து தேர்வு பண்ணி தேர்தல் களத்தில் இறக்குவதற்கு முடிவு செஞ்சிருக்காரு. இது அவங்களுக்கே தெரியாது, மாவட்ட செயலருக்கே தெரியாது நம்ம வேட்பாளர் இருப்போம்னு சொல்லி. ஆனால் லிஸ்ட்டில் அவங்க தான் இருக்கிறாங்க. யார் யார் இருக்க போகிறாங்கிறத டிசம்பர் மாதமே விஜய் அறிவிக்க போகிறாரு. அறிவித்த உடனே, ஏன்னா டிசம்பர் மாதம் தான் இவங்களுக்கு வந்து சின்னங்கள் கிடைக்க போகுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு தாவேக்காவிற்கு எந்த சின்னம் கிடைக்குன்னு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு ஆட்டோ சொன்னோம், ஆட்டோ சின்னம் கிடைக்குன்னு சொன்னாங்க. பட் பார்த்தீங்கன்னா கே கேரளாவில் ஒரு கட்சிக்கு வந்து அங்கீகார பத்திரத்தில் அந்த ஆட்டோ சின்னம் அங்கே போயிடுச்சு. அதனால் தேர்தல் ஆணையத்துடைய சுயேட்சை பட்டியலில் ஆட்டோ இல்லை. ஸோ அப்போ எந்த சின்னம் அவருக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விசில் கிடைக்கலாம். பிகில் படம் பார்த்துருக்கீங்களா? அதில் விசில். ஸோ அந்த விசில் சின்னத்தை கேட்டு பெறலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் இருக்குது. ஏன்னா வந்து சின்னங்கள் பெறுவது எளிதானதில்லை. அரசியல் கட்சிகள் வந்து இந்த சின்னத்தை கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சாங்கன்னா முடக்கி விட்ருவாங்க. ஸோ அது விஜய்க்கு அந்த சின்னம் விசில் கிடைக்குமாங்கிறது பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஒருவேளை விசிலு முதல்ல அவர் விரும்புகிற மனசில் இருக்கிற சின்னமும் கிடைக்கும் பட்சத்தில் முழு விசில் அவர் இறங்கிடுவார். இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பேஸ் ரீடிங்கே போதும். ஏன்னா வந்து அவர் முகமே வந்து ஒரு கலையானாக இருப்பதால் ரசிகர்கள் கவர்ந்திருப்பதனால அதே சின்னம் மாதிரி தான். அதனால் வந்து ஒரு சின்னத்தை வந்து எளிமையாக வந்து ஊடகமோ இல்லை அவருடைய நடவடிக்கைகளோ மக்கள் மத்தியில் கொண்டு சென்றுவிடும். அதனால் ஈஸியாக பிரபலமாகிடும் என்பது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதனால் இப்போ அறிவிச்சா உடனே நாளைக்கு அடுத்து ரெண்டு மூணு செகண்ட்லேயே வந்து தமிழகமும் ஸ்ப்ளிட் ஆயிரும். அதுமாதிரி சமூக வலைத்தளத்துக்களை பார்த்திங்கன்னா வந்து அது வேகமாகவே பரவக்கூடிய ஒரு சூழலும் உருவாகும். ஸோ அவங்களுக்கு வந்து பட்சத்தில் வந்து அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அது ஒரு முக்கியமான ஒரு சின்னமாக பார்க்கப்படும். ஸோ இந்த சின்னத்தோட ஏற்கனவே வேட்பாளர் பட்டியலையும் அவங்க டிசம்பர் மாதம் கண்டிப்பாக அறிவிச்சிருவாங்க. அறிவிச்சுட்டு கூடுதல் பிரச்சாரத்தையும் ரெண்டு மூணாவது மாநாட்டையும் அவங்க நடத்துவாங்க. வச்சுக்கிட்டா மூணாவது மாநாடு வந்து ரெண்டாம் மாநாடு சங்க வளர்த்த மதுரை நடத்திருக்காங்க. மூணாம் மாநாடு திருச்சியில் நடத்தலாம் அல்லது நெல்லையில் நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கருத்து கணிப்பு வந்து நிலவுது. இல்லைன்னா சென்னை தீவுத்திடலில் நடத்தலாங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அனுமதியை பொறுத்து அவங்க அந்த மாநாடு அவங்க நடத்துவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த அளவுக்கு அவர் வந்து ரொம்பவே ரெடி ஆகிட்டார் சொல்லலாம். ரொம்ப வேகமான ஒரு ஸ்பீடான ஒரு முன்னெடுப்பை தான் வந்து தவெக வந்து எடுத்துருக்குன்னு சொல்லலாம். ஆனால் அரசியல் வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ஸ்லோவாக இருக்காரோ, பழைய வேகமாக இல்லை சூழ்நிலை இல்லையோ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்படுது. இதுக்கு வந்து மாநாட்டிலே விஜய் வந்து ஒரு பதில் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் பார்த்தீங்கன்னா, சிங்கம் வந்து வேட்டையாடுறதுக்கு தான் வரும், வேடிக்கை பார்க்க வராது. இந்த லைனை பா பாருங்கள், சிங்கம் வேட்டையாட மட்டும்தான் வரும், வேடிக்கை பார்க்க வராது. அப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா, தேர்தல் களம், தேர்தல் அரசியல், தேர்தல் பிரச்சாரம், மக்கள் சந்திப்பு எல்லாமே நாங்கள் வந்து மக்களை முன் வச்சு தான் பண்ண போகிறோம். அந்த தேர்தல் காலகட்டம் வரும்போதோ இல்லை அதுக்கான சூழல் வரும்போதோ நாங்கள் வந்து மக்களை சந்திப்போம், ஜெயிப்போம், வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதான் அது அவங்க மறைமுகமாக சொல்லலாம். மற்றபடி நாங்கள் வந்து மற்ற கட்சிகள் மீது ஒரு அறிக்கை விடுறது, மற்றவங்களை பார்க்குறது வைக்கிறது எல்லாம் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் வேடிக்கை பார்க்க அரசியல் நாங்கள் வரல. அந்த அப்புறம் அந்த தேவையில்லாத சிந்தனைகளுக்கும் தேவையானதுக்கு பதில் கொடுத்து நாங்கள் அந்த வீணாக்க விரும்பலை அப்படிங்கிறது தான் அந்த சிங்கம் வேட்டையாட மட்டும்தான் வரும், வேடிக்கை பார்க்க வராது அப்படின்னு ஒரு டைலாக்கை வந்து அவர் விட்டுருக்காருன்னு சொல்லலாம். இந்த அளவுக்கு ஒரு ஒரு வித்தியா ஒரு பாகுபாடு இல்லாமல் ஒரு வித்தியாசமான ஒரு கட்சி கட்டமைப்பை கொண்டு ஒரு போகிறது வந்து வெற்றிக்கான ஒரு வழிக்கு வழிவகுக்குமாங்கிறது போக போக தான் தெரியும். என்னாலும் பல்வேறு விஷயங்கள் குறித்து அவங்க ஆய்வு பண்ணுறது உண்மையில் நல்ல விஷயமா இருக்குது. ஏன்னா கள ஆய்வு தான் ஒரு கட்சிக்கும் பலம் அளிக்கும். ஏன்னா ஒவ்வொரு தொகுதியிலும் எடுத்துக்கிட்டால் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியிலும் பலம் எல்லாம் இப்போ தெரியும். விஜய்க்கு எந்த எந்த பலம் இருக்குது. ஏன்னா ச எடப்பாடி பழனிசாமி ஒரு கூட விமர்சனம் வச்சிருந்தாரு. என்ன சொன்னால், புதுசாக கட்சி வாங்கியிருக்காங்க, ஏசி ரூமில் தான் இருக்காங்க, அங்கே போகிறாங்க இங்கே போகிறாங்க, ரெண்டு மாநாடாக இருக்காங்க, அதுக்குள்ளே முதலமைச்சர் வேட்பாளரா அப்படின்னு கேட்குறாங்க. தம்பி நீ முதலமைச்சர் வேட்பாளரா அப்படிலாம் கேட்குறாங்க. இப்படி கமாண்ட் நிறைய அடிக்கிறாங்க இல்லையா? இதுக்கு வந்து விஜய் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, பொறுத்திருந்து பாருங்கள், தேர்தல் காலம் தானே எல்லாத்துக்கும் ஒரு முடிவாக இருக்கும் அப்படிங்கிறத அவங்க வந்து தெளிவுபடுத்துவாங்க. அந்த தேர்தல் காலத்தில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் குறைந்தபட்சம் ஒரு தொகுதி எடுத்துக்கலாம், ஒரு தொகுதியில் குறைந்தபட்சம் வந்து எப்படி பார்த்தாலும் ரெண்டரை லட்சம் மக்களுக்கு மேலே இருப்பாங்க. ரெண்டரை லட்சம் வாக்காளர்கள் இருப்பாங்க. ரெண்டரை லட்சம் வாக்காளர்களில் வந்து வாக்குப்பதிவுகளில் வந்து ரெண்டு லட்சம் ரெண்டே கால் லட்சம் வாக்குகள் வந்து பதிவாகிறது அப்படின்னு நினைத்துக் கொள்வோமே. அப்போ வந்து அந்த தொகுதி சார்ந்த விஷயங்களில் பார்க்கும்போது அந்த தொகுதியில் வந்து அதிமுகவோ இல்லை திமுகவோ நாம் தமிழர் ஏதோ ஒரு கட்சி வந்து பலமாக கண்டிப்பாக இருக்கும். ரெண்டாயிரத்து ஒரு கட்சி இருக்கும். இப்படி ஓட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா சிதறி தான் இருக்கும். ஒட்டுமொத்த ஒரு கட்சிக்கு மட்டும் ஒரு தொகுதி ஆதரவாக கண்டிப்பாக இருக்கே இருக்காது. எல்லா தொகுதியிலுமே கலவையான சதவீதத்தில் தான் கட்சி கட்சிகள் வந்து இருக்கும். எல்லா அதனால தான் கூட்டணி வச்சு போட்டியிடும் போது இந்த தொகுதியில் இந்த கட்சி சார்பில் நிற்கும் போது இவங்க ஆதரவு கிடைக்கும், வெற்றி பெறலாம் அப்படிங்கிற மாதிரி கட்சிகள் வந்து கணக்கீடு பண்ணுவாங்க. சில தொகுதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த கட்சி இந்த கட்சியை நம்ம கூட்டணி வச்சோம்னா இந்த தொகுதியில் வந்து வெற்றி பெறுவதற்கு எளிதாக இருக்கும், இவங்களை வச்சிருந்தா இந்த தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு எளிதாக இருக்கும் அப்படின்னு கால்குலேஷன் போட்டு தான் வந்து ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த அடிப்படையில் தான் கடந்த காலங்களில் வெற்றி தோல்விகள் அதிமுகவுக்கு திமுக கிடைச்சிருக்கு. ஏன்னா அதிமுக வெற்றி பெற்ற தொகுதியில் வந்து போன முறை திமுக ஜெயிச்சிருக்கு, போன முறை வெற்றி பெற்ற தொகுதியில் வந்து அதிமுக ஜெயிச்சிருக்கு. இது ஒரு காலகட்டமாக இருந்த காலகட்டம் தான். வாக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா சுமார் ரெண்டாயிரம் ஓட்டு மூவாயிரம் ஓட்டு வித்தியாசம். தென்காசி தொகுதியிலலாம் பார்த்தீங்கன்னா வந்து வெறும் ஐநூறு ஓட்டு முந்நூறு ஓட்டில் தான் வந்து திமுக ஜெயிச்சாங்க. அதிமுக முந்நூறு ஓட்டு நானூறு ஓட்டில் தான் வந்து இழந்தாங்க. இங்கே மெட்ராஸில் கூட சில தொகுதிகளில் வந்து முந்நூறு நானூறு ஓட்டில் தான் அதிமுக தி திமுக ஜெயிச்சிருந்தாங்க. வெறும் வித்தியாசம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு ரெண்டுமே இங்கே ஈர்க்கமாக வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து விஜய் கட்சி அந்த ஒவ்வொரு தொகுதியிலும் எவ்வளோ வாக்குகள் வாங்கும் அப்படின்னு ஒரு கேள்வி எழும் இல்லையா? கண்டிப்பாக எழதான் செய்யும். அப்படிங்கும்போது வந்து கணிசமாக எனக்கு தெரிஞ்சு ஒரு தொகுதிக்கு ரெண்டு ரெண்டே கால் ரெண்டே கால் லட்சம் மக்கள் வாக்காளர்கள் இருக்காங்க. ரெண்டே கால் லட்சம் வாக்காளரில் திமுக கண்டிப்பாக இருபது சதவீத வாக்குகள் எல்லாம் வச்சுருக்காங்க. நம்ம திமுக அதிமுக வச்சுருக்காங்க அப்படின்னா ஒரு ஜெயிக்கிற கட்சி வந்து ஒரு தொண்ணூறாயிரம் ஓட்டோ இல்லை ஒரு லட்சத்தி ஒரு லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்குறாங்க அப்படின்னா அதில் டிவைட் பண்ண வேண்டிய விஷயம் தான் இருக்கும் அடுத்த வரக்கூடிய கட்சிகள். அப்போ வந்து ஒரு தொகுதிக்கு வந்து இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ஓட்டுகள் வந்து தவெக தற்போதைய நிலையில் வாங்கலாம். இது அதிகபட்சம் தான். இருபதுலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள் வந்து வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு கணிப்பு தான் வந்து நிகழுது. சில தொகுதியில் வந்து அதிகமாக ஓட்டு வாங்கலாம். ஆனால் சில தொகுதியில் வந்து இப்போ தஞ்சாவூர் இந்த மாதிரி சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து தவெகவுக்கு பெரிய அளவில் மாசு கிடையாது. அங்கெல்லாம் திமுக பலமாக இருக்குது, அதிமுக பலமாக இருக்குது. இருந்தாலும் அந்த தொகுதியில் ஒரு பத்தாயிரம் ஓட்டு பதினஞ்சாயிரம் ஓட்டு கூட வாங்க முடியும் சொல்லுவாங்க. இப்படி சில இடங்களில் பதினஞ்சாயிரம் ஓட்டுகளோ, சில இடங்களில் பத்தாயிரம் ஓட்டுகளோ, சில இடங்களில் இருபத்தஞ்சாயிரம் ஓட்டுகளோ, சில இடங்களில் நாற்பதாயிரம் ஓட்டுகளோ வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்து தவெகவிற்கு இருக்குது. எனக்கு அந்த தொகுதிகளை பொறுத்து தான் எல்லாமே மாறுபடும். அந்த வகையில் ஒரு மினிமமான கேரண்டி ஓட்டு தவெக இருக்குது. டெபாசிட் உங்களுக்கு இருக்குமாங்கிறது தேர்தல் களத்தில் நிற்கும் போது அந்த அங்குடிக்க வேட்பாளர்களை பொறுத்து சார்ந்து தான் இருக்கும். உலக தவெக நிற்பத வேட்பாளருக்கும் திமுக நிப்பாட்டுற வேட்பாளருக்கும் நாம் தமிழர் நிப்பாட்டுற வேட்பாளருக்கும் அதிமுக நிப்பாட்டுற வேட்பாளருக்கும் உள்ள இதை பொறுத்து அங்கே அந்த வேட்பாளர்கள் நிகழ் நிகழ்கிற அந்த சாதக பாதகங்களை வைத்து தான் முடிவு. சில வேட்பாளர்கள் வந்து மக்கள் பிடிக்காம இருக்கும். ஸோ அந்த வச்சு இவருக்கு ஓட்டு போடலாமே, யாருக்கு ஓட்டு போடலாமே முடிவு பண்ணுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் வந்து ஓட்டுகள் வந்து மாறலாம். அதனால் ஒரு தொகுதிக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் விஜய்க்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு. விஜய் தவெக என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை நீங்கள் போய் சொல்கிறீங்க, நாங்கள்லாம் இது ரெண்டாயிரம் இல்லை முதல் இடத்துக்கு வந்துடுவோம் ஒரு இது அப்படின்னு சொல்லுவாங்க. அது அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய கணிப்பு, அது தப்பு கிடையாது. பட் இப்போ உள்ள சூழ்நிலை இருபத்தஞ்சாயிரம் வாக்குகள் வரைக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் இல்லையா? ரைட்டு. சரி, இவங்க வாக்கு சதவீத இது வந்து பொதுவான ஒரு வாக்குப்படையாக நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் தவெக வாக்குப்படையை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து முடிச்சு தான் ஆகணும். எப்படின்னா தவெகவை என்ன நினைக்கிறாங்கன்னா வீட்டுக்கு ரெண்டு ஓட்டு அப்படிங்கிற கணக்கு. அவர் விஜய் வந்து மாநாட்டில் பேசும்போது விஷயம் சொன்னார், எல்லாருமே வந்து க கட்சி தொடங்கி தான் மக்கள் வீட்டுக்குள்ளே போவாங்க, நாங்கள் வந்து வீட்டுக்குள்ளே போய் தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கோம். என்ன சொல்ல வராங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே பிரபலமாகிட்டோம், நாங்கள் வந்து ரசிகர்களாக இருந்து தொண்டர்களாக இருந்து ஒரு தலைவனாக ஒரு அண்ணனா தம்பியாக ஒரு அவங்க வீட்டுக்குள்ளே நான் இருக்கேன். ஸோ நான் வந்து அவங்க வீட்டுக்குள்ளே போன விஷயம் கிடையாது, ஏற்கனவே அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கேன், அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ பெண்கள் ஓட்டு, இளைஞர்கள் ஓட்டு தனக்கு அதிகமாக கிடைக்கும் என்பது விஜய் வந்து உறுதியாக நம்புகிறார். அப்போ அந்த ஓட்டுகளை வாங்கினாலே நம்ம வெற்றி பெற முடியுங்கிறது விஜயோடைய ஒரு கணிப்பாக இருக்குது. அவர் கணிப்புங்கிறது எந்த அளவுக்கு பலிக்குங்கிறது சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். தமிழ்நாட்டில் இருக்க எல்லா குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு ஓட்டு உறுதியாக இருக்குது ஒரு குடும்பத்தில். ஏன்னா அவங்க இருக்கிற பையனோ பையன் பொண்ணோ விஜய் ரசிகராக இருப்பாங்க, கண்டிப்பாக விஜய்க்கு போட்டு போட சொல்லுவாங்க. அவங்க அம்மா அப்பாட்டையும் வந்து எனக்கு விஜய்க்கு ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க இந்த தடவை இந்த தடவை அப்படிங்கிற மாதிரி கன்வின்ஸ் பண்ணலாம். ஸோ ஒன்றுலேருந்து ரெண்டு மூணு ஓட்டுகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதுதான் அவங்களுடைய ஒரு கணக்காக இருக்குது. நீங்கள் வாக்காளர் ஒரு குடும்பத்தில் ஒரு நாலு பேர், இப்போ இதெல்லாம் சின்ன குடும்பம் தான், பெரிய குடும்பம் கூட்டு குடும்பம் எங்கேயுமே கிடையாது. சிறிய குடும்பம், நாலு பேர் கொண்ட குடும்பமாக தான் இருக்கும். ஸோ இந்த நாலு பேர் கொண்ட குடும்பத்தில் வந்து குழந்தைகள் சின்னதாக இருந்துச்சு, குறைந்த வயசு குழந்தைங்க இருந்தாங்கன்னா அப்பா அவங்களுக்கு ஓட்டு போடுங்கப்பா, விஜய்க்கு ஓட்டு போடுங்கப்பான்னு சொல்லும்போது ரெண்டு ஓட்டுகள் விஜய் கொள்ளலாம். பையன் ஆசைப்படுறானே, பொண்ணு ஆசைப்படுறாங்களேன்னு ஓட்டு போடலாம். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்டிமெண்ட் தான். பையன் பேச்செல்லாம் கேட்குறாங்க அப்படிலாம் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்காதீங்க. இங்கெல்லாம் சென்டிமெண்ட் தான். சென்டிமெண்ட்டுங்கும்போது பையன் சொல்லும்போது பஸ் பொண்ணுங்க சொல்லும்போதெல்லாம் அங்கே கண்டிப்பாக த அப்பா அம்மா வந்து ஓட்டு போடுவது நிச்சயம் இந்த காலகட்டத்தில் நடந்திருக்கு. ரொம்ப முன்னால் நாங்கள் பார்த்துருக்கோம். தமாக இருக்கும்போது கூட நிறைய இடங்களில் அந்த சமுதாய ரஜினிகாந்த் ஆதரவோட தமாக தொண்ணூத்தாறில் வந்து திமுக கூட்டணிக்கும் போது இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நிறைய இடத்துல நடந்தது. ரஜினி சீரெல்லாம் வந்து மூப்பனாருக்கு ஓட்டு போட சொல்லி அம்மா அப்பா சொன்ன காலம் நாங்களே சொல்லியிருக்கோம். ஸோ அந்த காலகட்டம் இப்போ உள்ள காலகட்டத்தில் இந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் வரும். ஏன்னா அவங்களுடைய ஈர்ப்பு வந்து ஒரு பாச பிணைப்பில் ஒரு உருவான கட்சியாக தான் இருக்கும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த சென்டிமெண்ட்ஸில் தான் வந்து போயிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வட ஏற்கனவே சொல்லியிருக்கோம். வட இந்தியாவோட தென் தமிழகம் மாறுபட்டது. அங்கே வந்து வேறு விஷயத்துக்கு முடி முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் இங்கே சென்டிமெண்ட் முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பிடிச்சவங்களை மட்டும்தான் அவங்க ஓட்டு போடுவாங்க. அவங்க மற்ற யாருக்கும் ஓட்டு போடுவாங்க. ஜெயலலிதா இருக்கும்போது அப்படி தான். ஜெயலலிதாவுடைய தன்னம்பிக்கை வந்து ஓட்டுகள் தான் ரொம்ப அதிகம்னு சொல்லுவாங்க. ஆட்சியோட கலைஞர் சிறப்பாக ஆட்சி பண்ணாலும் ஜெயலலிதாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு நல்லா வச்சிருப்பாங்க, ஓட்டு போடுவாங்க. இந்த மாதிரி சில விஷயங்கள் இண்டிவிஜுவலாக பார்க்கும்போது அந்த குடும்ப உணர்வோடு அந்த பாச பிணைப்போடு தான் அவங்க அந்த ஓட்டுகளை பதிவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நாடு தமிழ்நாடு. ஸோ அந்த கணக்கு அவங்க போடுறாங்க. வீட்டுக்கு ரெண்டு ஓட்டு மூணு ஓட்டு கிடைக்கும் கணக்கு பண்ணுறாங்க. அந்த ஓட்டு கணக்கு போடும்போது அவங்களுடைய ஒரு லட்சம் ஓட்டு கணக்குங்கிறது வராங்க தொகுதிக்கு. ஸோ அதனால் வந்து ஸ்ரீலங்கா கட்சியின் கூட்டணிக்கும் போது ஓரளவுக்கு மெயின்டைன் ஆகிடலாம், எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடைச்சிடலாம், ஆந்திராவில் பவன் கல்யாண் வந்தது மாதிரி நம்மளும் வந்துடலாம் என்று ஒரு கணிப்பு. அந்த கணிப்பு தான் அவங்கள வந்து ஜெயிச்சிருக்கு. எல்லாமே கால்குலேஷன்லாம் கரெக்டாக தான் இருக்குது. ஸோ நம்ம போடுற கால்குலேஷன் கரெக்டாக தான் இருக்குது, அவங்க போடுற கால்குலேஷன் இருக்குது. ஆனால் மக்கள் போடுற கால்குலேஷன் எந்த அளவுக்கு இருக்கும், அது எந்த அளவுக்கு அவங்கள ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லுங்கிறத நம்ம வந்து கணிக்கணும், பார்க்கணும். அதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவுகள்லாம் வந்து பதில் சொல்லும். இவங்க பிரச்சாரத்தை எப்படி முன்னெடுக்க போகிறாங்க, யார் யார் வேட்பாளர் நிப்பாட்ட போகிறாங்கங்கிறதெல்லாம் வந்து பொறுத்துன்னு தான் பார்க்கணும். தற்போது வரைக்கும் வேட்பாளர் பட்டியலை அவங்க ரெடி பண்ணிட்டாங்க. வேட்பாளர் பட்டியல் வந்து டிசம்பர் மாதம் வெளியிடும். என்ன தாவைக்காஸ் நண்பா நண்பீஸ்லாம் வேட்பாளர் ஐடிஸ்லாம் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வேட்பாளர் பட்டியல் ரெடியான கையோடு வந்து வேட்பாளர் பட்டியலெலாம் எப்போ அறிவிப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழும் இல்லையா? நம்ம வந்து எல்லாம் தொடர்ந்து பேசி வரோம். வாக்குப்பதிவுலாம் பேசியாச்சு, இவ்வளோ ஓட்டு வாங்குவாருங்கிற வரைக்கும் நம்ம பேசி முடிச்சிட்டோம். அடுத்து வந்து இந்த வேட்பாளர் பட்டியலை எங்கே வெளியிடுவார் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு ஒரு கேள்வி வந்து எல்லாருடைய மனசில் எழும். வேட்பாளர் பட்டியலை பொறுத்த வரைக்கும் வந்து விஜய் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாத்துக்கும் எழுந்திருக்கும். பொதுவாக வந்து விஜய் போட்டியிட இரநூத்தி பத்து நாலு தொகுதியிலும் வந்து வேட்பாளர் தேர்வு செஞ்சாச்சு, அந்த பட்டியல் ரெடி ஆயிடுச்சு, அறிவிக்க போகிற இடமும் வந்து கிட்டத்தட்ட வந்து உறுதி பண்ணியாச்சு. இதே மதுரையில் தான் அவங்க வேட்பாளர் பட்டியல் வெளியிட போகிறாங்க. அதுக்கான சூட்சமம் தான் வந்து மதுரை ரெண்டாவது மாநாட்டில் நடக்கும்போது விஜய் ஒரு தொகுதி ஒரு விஷயத்தை பேசினா என்ன சொன்னாங்கன்னா, இங்கே எங்கள் வேட்பாளர் பட்டியல் அறிவிக்க போகிறேன், இந்த இடத்துல ஒரு வேட்பாளர் பட்டியல் அறிவிக்க போகிறேன், எல்லாரும் கேட்குறீங்களாங்கும்போது எல்லாம் நிசப்தமான ஒரு அமைதி. வேட்பாளர் பட்டியல் அறிவிக்க போகிறாரா, யாரும் அறிவிப்பார், உள்ள விஜய் மதுரையில் போட்டியிட போகிறாரா அப்படின்லாம் ஒரு கேள்வி வந்து எழுதுது. எல்லாரும் ஒரு ஆச்சரியத்தோட, ஒரு ஆச்சரியம் கலந்த ஒரு இதோட தான் வந்து மாநாட்டு திடலை பார்த்துட்டு இருந்தாங்க, விஜய் என்ன பேச போகிறாருன்னு. உடனே விஜய் வந்து விஜய் பேசும்போது சொன்னாரா, மதுரை கிழக்கு மதுரை மேற்கு எல்லாம் சொல்லிட்டு, மதுரை மேற்கு விஜய், மதுரை கிழக்கு விஜய் அப்படின்னு சொன்னோடனே கூட்டம் ஆர்ப்பரிச்சு வர ரெண்டு தொகுதியிலும் போட்டியிட்டாரு. தொடர்ந்து உசிலம்பட்டியிலேருந்து எல்லா ஊரையும் இழுத்து விட்டார். ஸோ அப்போது வந்து எல்லா தொகுதியிலையும் நான் போட்டியிடுவதாக நினைத்து நீங்கள் வாக்களிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசி அவர் முடிச்சிட்டாரு. ஸோ கிட்டத்தட்ட எனக்கு தெரிந்து, ஏன்னா மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னால் ஒரு ஷூட்டிங், ஜனநாயகன் படம் ஷூட்டிங் போகும்போது அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை வந்து அவர் பார்த்தாரு. வேனில் இருந்து மக்கள் வந்து சந்திச்சுட்டு போனார். அப்பவே சொன்னார், மீண்டும் ஒரு தருணத்தில் தான் நான் உங்களை சந்திப்பேன் அந்த மதுரையில் அப்படின்னாரு. சொன்ன மாதிரியே வந்து மதுரையில் மாநாடு போட்டாச்சு. அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து ம மேற்கு தொகுதியில் வந்து விஜய் போட்டியிடுவார் அப்படிங்கிற மாதிரிலாம் போஸ்டர்லாம் அடித்து ஒட்டியிருந்தாங்க. அது ஒரு தெரியும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட மதுரை மேற்கு தொகுதியிலேயோ இல்லை மதுரையில் ஒரு தொகுதியிலேயோ விஜய் வந்து போட்டியிடலாம், களம் காணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணிப்பும் வந்து அரசியல் வட்டாரத்தில் வந்து கிளம்பிட்டு இருக்கு. இதுவும் வந்து கிட்டத்தட்ட உறுதி செய்யப்படாத தகவலாக இருந்தாலும் விஜய் போட்டியிடுவதற்கான தொகுதி எதுங்கிறது சம்மந்தமான விஷயமும் மக்கள் வந்து கட்சியுடைய முன்னணி நிர்வாகிகள், புஸ்ஸி ஆனந்த் உட்பட முன்னணி நிர்வாகிகள்லாம் வந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்காங்க. எந்த தொகுதியில் அவர் போட்டியிட வைக்கலாம், எந்த தொகுதியில் போட்டியிட்டா வெற்றி பெறலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட வந்து வேதாரண்யம், வேலூர் இந்த மாதிரி தொகுதியில் வந்து அவர் களம் காணலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. மதுரை தொகுதியும் உங்களை கணக்கில் இருக்குது. இல்லை சென்னையில் ஒரு தொகுதியில் போட்டிடலாம் மாதிரியும் ஒரு கணிப்பு வச்சுருக்காங்க. வேலூர் தொகுதியை வந்து அவங்க வந்து ஏற்கனவே வந்து ஒரு மாநாடு நடத்த முடிவு பண்ணியிருந்தாங்க. ஏன்னா வார்டு வாரியான ஒரு மாநாடு, பூத் கமிட்டி மாநாடு நடத்த முடிவு பண்ணாங்க. கடைசி நேரத்தில் தான் அது மாறுதலுக்கு உட்பட்டதாக மாறியிருந்தது. ஸோ விஜயோடைய மாநாடு, மூணாவது மாநாடு திருச்சி அல்லது நெல்லையில் நடைபெற சூழ்நிலையில் அந்த மாநாட்டில் கூட விஜய் போட்டியிடுவதற்கான தொகுதிகளை வந்து அறிவிக்கலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு தொகுதியில் விஜய் போட்டியிட சொல்லி இப்போவுமே வந்து வற்புறுத்திட்டு வராங்களா. நெல்லை நெல்லையில் ஒரு தொகுதியில் போட்டியிட சொல்லி தென்பகுதியில் உள்ள மக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, மதுரை மக்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, சென்னையிலையும் சொல்லிட்டு இருக்காங்க, வேலூர் பகுதி மக்கள்லையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவர் எந்த தொகுதியில் போட்டியிடுவாருங்கிறது ஒரு அவருக்கே தெரியாத ரகசியமாக தான் இருக்கும். நம்ம சொல்லி தான் அவரே ஓ இப்படிலாம் சொல்கிறாங்களா அப்படின்னு கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கார். அதனால் எனக்கு தெரிஞ்சு ஒருவேளை விஜய் வந்து போட்டியிடாமல் கூட இருக்கலாம். ஏன்னா வந்து இரநூத்தி முப்பது என்னென்னா எப்படி சொல்கிறீங்க, போட்டியிட மாட்டாருன்னு சொல்கிறீங்களே, ஏன் அப்படி சொல்கிறீங்க, எங்கள் தலைவர் வந்து போட்டியிட வர மாட்டாரா அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்கன்னு கேட்டால் காரணங்கள் இருக்குது. காரணங்கள் என்னன்னா, ஒரு தொகுதியில் மட்டும் போட்டு போட்டிட்டு அந்த தொகுதியிலையும் முடங்கி போயிடக்கூடாது என்பது ஒரு காரணமாக இருக்கலாம். என்ன தொகுதியிலே முடங்கி போயாச்சுன்னா அடுத்த இரநூத்தி பத்து நாலு தொகுதியில் பிரச்சாரத்துக்கு யார் போகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன்னா வந்து வெற்றி முக்கியம், ஒரு தொகுதியில் வந்து முடங்கிட்டா வெற்றியை பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி விஜய் நினைக்கிறாருன்னு நினைக்கிறேன். அதனால் ஒருவேளை சப்போஸ் வந்து விஜய் போட்டியிடாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையும் ஏற்படலாம். அதுக்கான காரண விளக்கங்களையும் விஜய் வந்து அந்த தருணத்தில் வெளியிடலாங்க மாதிரியும் ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வந்து இருநூத்தி பத்து நாலு தொகுதியில் வந்து பிரச்சாரத்துக்கான முன்னெடுப்பில் தான் அவங்க தவெக கவனம் செலுத்தி வருகிறது.
ஒருவேளை கடைசி நேரத்தில் கூட ரசிகர்களை தொண்டர்களை வேண்டுகோளை ஏற்று ஒரு தொகுதியில் ஏற்கனவே சொன்னது வேலூர், மதுரை, நெல்லை இதில் ஏதாவது ஒரு தொ தொகுதியில் ஒரு தே தேர்வு பண்ணி அந்த தொகுதியில் நின்று பிரச்சாரத்தையும் அவர் முன்னெடுக்கலாம். இதெல்லாம் கடந்த ஜெயலலிதாவும் நாலு தொகுதியிலலாம் போட்டு வின் நின்றுருக்காங்க, அதெல்லாம் காலகட்டத்தில் இருந்தது. ஸோ அந்த மாதிரி அவங்க பண்ணலாம். இருந்தாலும் அவங்களுக்கு தேவை வந்து தேர்தல் முன்னெடுப்பு என்பதனால வந்து தாம் போட்டியிடும் தொகுதியை வந்து அவர் ரகசியமாக தான் வைப்பாருன்னு தான் முன்ன அவங்க கட்சியுடைய முன்னணி நிர்வாகிகள்லாம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் எங்கே போட்டிடுவார், புதுச்சேரியில் போட்டிடுவாரா, தமிழ்நாட்டில் போட்டிடுவாருன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் போட்டிடுவார். ஏன்னா ஓட்டு ஐடியை வந்து சென்னைக்கு மாற்றிட்டார். ஸோ அவர் சென்னையில் தான் போடுவதற்கான போட்டியிடுவதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது சொல்கிறாங்க. நீலாங்கரை அந்த சரௌண்டிங்கில் வந்து அவர் போட்டியிடுவதற்கான ஆலந்தூர் அந்த தொகுதியில் வந்து ஆலந்தூர் தொகுதியில் போட்டியிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு ஒரு நிர்வாகிகளுக்கும் முக்கிய நிர்வாகிகள் எங்கெங்கே போட்டியிடுவதற்கான நிர்வாகிகள் இப்போவுமே டிக் பண்ணிகிட்டே வராங்களாம். நீங்கள் இந்த தொகுதியில் போட்டிடுங்க, இந்த தொகுதியில் போட்டிடுங்க, இந்த மாதிரி பண்ணலாம் அப்படிங்கும்போது இப்போவுமே எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. ஏன்னா வந்து கடந்த காலங்கள் திமுக தொகுதி கூட்டணி கட்சிகள் எங்கெல்லாம் போட்டிட்டாங்க எங்கள் லிஸ்ட்டில் எடுத்துக்காங்க. காங்கிரஸ் போட்டியிட்ட தொகுதியிலலாம் முக்கியமாக வந்து குறி வச்சிருக்காங்க, ஈஸியாக வெற்றி பெறலாம் அப்படிங்கிற மாதிரி கணக்கு வச்சுருக்காங்களாம். அதனால் காங்கிரஸ் போட்டியிட்ட தொகுதியிலலாம் நல்ல வலிமையான தவெக வேட்பாளரை நிறுத்தி வெற்றி பெறுவதற்கான ஒரு வழியை வந்து வகுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கான்செப்டாக இருக்குது. ஸோ இவங்க திட்டமிடல், வேட்பாளர் தேர்வு, மாநாடு, அடுத்து பார்த்திங்கன்னா மக்கள் சந்திப்புன்னு தவெக பிஸியாக தான் இருக்குது. யாரும் பிஸியாக இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அடுத்த கட்ட நகர்வு நோக்கி தவெக நகர்ந்தே சொல்லலாம். நம்மளே இவ்வளோ நேரம் பேசியிருக்கோம்னா அவங்க எவ்வளோ நேரம் பேசுவாங்கங்கிறத நீங்களே பார்த்துக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு அவங்களும் ஆயத்தம் ஆயிட்டாங்க ஒரு இதுக்கு. நம்ம ஆயத்தமாக வெளியில் உள்ள உள்ளது பார்க்கும்போது தெரியாது, வெளியில் வரும்போது தெரியும். ஸோ அதுக்கான கட்டமைப்புகள் வரும்போது அவங்க வெற்றி நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் சட்டசபை தேர்தலுக்கு வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஏற்கனவே சொன்னமே அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி எல்லா கட்சிக்குமே உள்ள இருக்கிறனால நாலு முனை போட்டி உறுதியாயிடுச்சு. இந்த நாலு முனை போட்டியில் விஜய் மீள்வாரா வெல்வாராங்கிறது பொறுத்து தான் பார்க்கணும். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் பேனாக்காரன்.